First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். உருவாகுது பிரம்மாண்டமான கூட்டணி, விஜயும் உள்ளே வர்றாரு. அதிமுக விஜய் பாஜக சேர்ந்தா என்ன ஆகும் தெரியுமா? அப்படி ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி நாங்கள் உருவாக்க போகிறோம் அப்படின்ட்டு இபிஎஸ் அவர்கள் வந்து அவங்க தொண்டர்கள் மத்தியில் பேசியிருக்கிறாரு. இதே எங்களுக்கு முன்னாடியே தெரியுமே அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து பல கட்டத்தில் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுக்கு கவுண்டர் கொடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவங்க கட்சி கூட்டத்தில் பேசின ஒரு நிமிட பேச்சை கேட்டு நம்ம அடுத்தபடியாக வீடியோக்குள்ளே போவோம்.
இன்னொன்றையும் சொல்லுகிறார், இன்றைக்கு அண்ணா திமுக எப்படி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்க வேணும்னு அது சட்டமன்றத்தில் நேருக்கு நேர் பேசுறார். என்னிடத்தில் கேட்கின்றார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நீங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலன்னு சொன்னீங்களே, எப்படி நீங்க வச்சீங்க? 2031 வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லை என்று தெரிவித்து விட்டு இப்பொழுது ஏன் கூட்டணி வைத்தீர்கள் என்று என்னை நோக்கி கேட்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, இது எங்களுடைய கட்சி, அண்ணா திமுக கட்சி. எங்களுடைய ஒத்து கருத்துடைய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைத்து வாக்குகள் சிதறாமல் வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி எங்க கூட்டணி. எங்க கூட்டணியில இன்னும் பல கட்சிகள் வந்து சேர இருக்கிறது ஸ்டாலின் அவர்களே. அது எங்க கூட்டணியில பல கட்சிகள் சேர்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் அப்பொழுது அண்ணா திமுக எவ்வளவு பலம் பொருந்திய கூட்டணி அமைக்கப்பட்டு என்று நீங்கள் உணர வேண்டும்.
எடப்பாடி அவர்கள் சொன்ன இந்த செய்தியை வந்து அதிமுக தொண்டர்களுக்குன்னா புதுசாக இருக்கலாம், ஆனால் திமுக வந்து இதைத்தான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. குறிப்பாக திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் என்ன சொன்னார்? பாஜக அதிமுக பிளவுங்கிறது கபட நாடகம், இதை நம்பாதீங்க, அவங்களுக்குள்ள கள்ள கூட்டணி இருக்கு, நிச்சயமாக அவங்க ரெண்டு பேரும் சேருவாங்க சேருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே வந்தார். ஒரு கட்டத்திலேயாச்சும் மாறி பேசினாரா ஸ்டாலின்? ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? 2026 2031 வரைக்கும் சேர மாட்டேன்னு சொன்னாருங்கிறத அவர் வாயினாலே ஒத்துக்கிட்டு இப்போ நாங்கள் சேர்ந்துட்டோம்ல, நாங்கள் என்ன அதிமுக எப்படி வேணாலும் மாறிடுவோம்லன்னு அவர் சொல்லாமல் சொல்லி ஒப்புதல் கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ திமுக தரப்பில் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு கூற்று உண்மைங்கிறத புலம்பாயிருச்சு. அடுத்தது பல அரசியல் நோக்கர்களும் என்ன சொல்லிட்டு வர்றாங்கன்னா, பாஜகவுடைய பி டீம் இதாங்க விஜய் அவர்கள். விஜய் அரசியலுக்கு இறக்கி விட்டிருக்கிறதே பாஜக தான். அவர் வந்து பாருங்க, எந்த ஒரு கூட்டத்திலையும் பாஜகவை தாக்கி பேசவே கிடையாது. வாய் திறந்து எந்த ஒரு குற்றத்தையும் பாஜக தரப்புல அவர் வைக்கல. ஆனால் அதே சமயம் திமுகவை மட்டும் கடுமையாக தாக்கி பேசுறாரு, அண்ணா திமுகவை கடுமையாக தாக்கி பேசுறதே கிடையாது. அதற்கு அவர் சொல்ற காரணம் ஊழல்ங்கிறாரு. திமுகவை ஊழல்னு சொல்லக்கூடிய விஜய் சொல்ற கருத்தை நம்ம ஒத்துக்கிறோமே, அப்படியே வச்சுக்கிட்டாலும் அண்ணா திமுக ஊழல் இல்லையா?
அதிமுகவுடைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஊழல் குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட நபரா இல்லையா? இவர் ஊழலை எதிர்க்கக்கூடியவராக இருந்தால் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரையும்ல எதிர்க்கணும். ஒருத்தரை மட்டும் எதிர்க்கிறதுலேருந்து என்ன தெரியுது? இவரை உருவாக்கி விட்ட அந்த தலைமை, டெல்லி தலைமை என்ன அசைன்மெண்ட் கொடுக்குதோ அதை அவர் ஃபாலோ பண்ணுறாரு. இவர் வந்து முழுக்க முழுக்க பாஜகவோட பி டீம் தான் சொல்லி ஆரம்பத்திலேருந்து பலரும் பேசிக்கிட்டு வர்றாங்க. அப்படி பேசிய ஒரு பிரபல பத்திரிகை ஆசிரியர், பத்திரிகையாளர் ஒருத்தருடைய ஒரு நிமிட பேச்சை கேட்டுட்டு மறுபடியும் நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த விஷயங்கள் தான். விஜய் வந்து கம்ப்ளீட்டா ஒரு பிஜேபியுடைய பை ப்ராடக்ட், ஆர்எஸ்எஸ். இந்த விஷயங்கள் தான். விஜய் வந்து கம்ப்ளீட்டா ஒரு பிஜேபியுடைய பை ப்ராடக்ட், ஆர்எஸ்எஸ் ஓட இயக்கத்துல வரக்கூடிய ஒரு பொம்மைகள்ல ஒண்ணுதான் அவரு. ஆனா அவருக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அவர் மெயின்டைன் பண்றாரு. நான் வந்து தனியான ஆளு, எனக்குன்னு தனியா ஒண்ணு வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவர் மெயின்டைன் பண்றாரு. ஸோ இந்த தனியான ஒரு ஆளு என்கிற பிம்பத்துக்கும் ஆர்எஸ்எஸ் இயக்கக்கூடிய பிம்பத்துக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு. இன்கம் டேக்ஸ் கேஸு, அமலாக்கத்துறை கேஸு, அவர் மேல இருக்கக்கூடிய அந்த கணக்கு காட்டுறதுல இருக்க பிரச்சனைகள்ல தான் அவர் அரசியலுக்கே வர்றாரு. நடத்திக்கிட்டு இருந்தார். மிதுனும் விஜயும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு பெரிய கட்டத்துக்கு அதெல்லாம் மூவ் ஆச்சு. ஆனா எடப்பாடியுடைய மகனை பிடிச்சி மகனையும் சம்பந்தியும் அரெஸ்ட் பண்ணிடுவோம், தேவைப்பட்டா உன்னையும் அரெஸ்ட் பண்ணுவோம்னு ஒரு பெரிய த்ரெட்டு வந்து amit shah கிட்ட இருந்து வந்த உடனே இவர் போய் சரண்டர் ஆனார். அந்த சரண்டர் ஆனது வந்து எல்லா விஷயத்தையும் தள்ளி போட்டுச்சு. ஸோ இப்போ வந்து விஜய் வந்து யோசிக்கிறார்.
இப்போ இந்த குற்றச்சாட்டை ஒருத்தர் மட்டும் சொல்லலை, எல்லாரும் சொன்னாங்க. நம்ம வாயினால் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை மற்றவங்க சொன்னதை உங்கள்கிட்ட எடுத்து காமிச்சோம். அந்த சொன்னவருக்கு நன்றி, சொன்னது அவருடைய கருத்து தான். ஆனால் சரியான கருத்து பலரும் இதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து ஏன் அரசியலுக்கு வந்தாருங்கிறத இப்போ அவர் குறிப்பிட்டார். விஜய் அவர் வந்து அவரை பற்றி பேசுகிறப்ப அவரே சொல்லியிருக்காரு, என்னுடைய உச்சகட்ட கெரியரை விட்டுட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு இருக்காரு. அவருடைய அடுத்த கட்ட உள்ள தலைவர்லாம் பலர் என்ன சொன்னாங்க, ஒரு படத்துக்கு 200 கோடி சம்பளம் வாங்கினவரை விட்டுட்டு வந்திருக்காருன்னாங்க. இதை வந்து அப்படி சொல்கிறப்ப விஜய் மறுத்து பேசலை. ஆனால் விஜய் வாங்கினால 200 கோடின்னு சொல்லலை. இதையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஃபைல் சேர்த்துருவாங்களா இல்லையா பாஜக?
எப்பா ஒரு படத்துக்கு 200 கோடின்னு உங்கள் ஆளுலாம் சொல்கிறாங்களே, நீங்கள் ஒரு படத்துக்கு கூட 30 கோடிக்கு மேலே காட்டலையே, மிச்சம் 170 கோடி எங்கள்கிட்ட தர்றீங்களா, வரி கட்டுறீங்களா, உள்ளே போறீங்களா அப்படின்ன மாதிரி மிரட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. உங்களுக்கெல்லாம் தெரியும், நெய்வேலியில் படப்பிடிப்பு நடக்கிறப்ப அப்படியே நிறுத்து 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 அப்படின்னு கையோடு கூட்டிகிட்டு போனாங்கல்ல. என்ன விசாரித்தாங்க, என்ன நடந்துச்சு, அதோடைய நடவடிக்கை என்ன, ஃபைல் வந்து அப்படியே கட்டப்பட்டு இருக்குது, இந்த ஃபைலை அவுக்கணுமா, நாங்கள் சொல்கிறபடி கேட்குறியாண்டு விஜயை மிரட்டித்தான் கட்சியே துறக்க வச்சாங்கன்னு ஒரு சிலர் பேசுகிறாங்க. அதைத்தான் இப்போ முன்னாடி பேசினாருங்கள பிரபல ஒரு ஊடகவியலாளர், அவரும் அதைத்தான் சொல்கிறாரு. இப்போ இதுலேருந்து என்ன ஒரு விஷயம் எல்லாம் தெளிவாக வருதுன்னா, பாஜகவுடைய நோக்கம் எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் பதிக்கணும், அது நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது, நம்ம தனிச்சு நின்னோம்னா டெபாசிட் கூட கிடைக்காது. அதே சமயம் நம்ம ஏதாவது ஓட்டு வாங்கணும் ஜெயிக்கணும்னா வலுவாக இருக்கிற திமுக அண்ணா திமுக ஒன்று வேணும், திமுக நம்மள்கிட்ட ஒத்தே வராது, ஏன்னா கொள்கையில் வந்து நேர் ஆப்போசிட்டு திமுக, அண்ணா திமுக தான் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்கிறதெல்லாம் கையெழுத்து போட்டவங்க ஏற்கனவே கூட்டணியில் இருந்துக்கிட்டு, அதனால அண்ணா திமுகவை நம்ம எப்படியாச்சும் வசப்படுத்தணும்னு சொல்லுதான். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி மிரட்டி, என்ன மிரட்டி, இபிஎஸ் மகன் மிதுன் கேஸ் இருக்கு நிறையா, அவருடைய சம்பந்தி கேஸ் இருக்கு, நீங்கள் கூட்டணிக்கு வர்றீங்களா இல்லை வேற மாதிரி பார்க்கட்டுமா அப்படின்னு மிரட்டினோடனே மிதுன் அப்பாட்ட சொன்னாராம், ஏயா நான் உனக்கு புள்ள வேணுமா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அவர் இவரை மிரட்ட, இவர் வேற வழி இல்லாமல் கூட்டணிக்கு போயிட்டார் இபிஎஸ் அப்படிங்கிறது ஒரு தகவல். இது ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்ல ரொம்ப பேர் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இபிஎஸ் அவர்களை பார்த்தா பாவமாக தான் இருக்குது, மனசார அவருக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது. அதிமுகவில் உள்ள 1.5 கோடி தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதே மனநிலை தான் இபிஎஸ் அவர்களுக்கு இருக்குது. வேற வழி இல்லையே போயிட்டாரு. சரி, இப்போ பாஜகவுடைய அடுத்த திட்டம் என்ன? ஒரு பால் போட்டாச்சு, சேர்த்தாச்சு. அடுத்து மிரட்டல் அதாவது இப்போ 0.2 யாரு? விஜய். அவர் ஃபைலை தூக்கிட்டு இப்போ சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாரு? ஐயோ நான் தான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன் சாமி, அடுத்து நீங்கள் சொல்கிற மாதிரியே பேசுகிறேன் சாமி, அடுத்து இந்தா வந்துடுறேன் சாமி, வரப்போகிறாரு கூடிய சீக்கிரம். அப்படி வரப்போகிறாருங்கிறதுக்கு ஒரு சிக்னல் தான். அவர் சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு, என்ன அந்த பூத் கமிட்டி கூட்டமாக ஏதோ ஒரு கூட்டம் போட்டாங்க கோயம்புத்தூர், அதில் பேசுகிறாரு, திமுகவை வீழ்த்துறதுக்கு எந்த உச்சகட்டத்துக்கு நான் போயிடுவேன், என்ன வேணாலும் செய்வேன். எப்படி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே இப்போ விஜயும் சொல்கிறாரு. இந்த ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப பாஜகவுக்கு புதிய தலைவராக பொறுப்பேற்றுக்கிற அவர் என்ன சொல்கிறாரு, புதிய தலைவர் என்ன சொல்கிறாரு, கூடிய விரைவில் எல்லாரும் வந்துருவாங்க, பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறாரு. ஆக திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்கட்சிகளும் என்ன சொன்னாங்களோ அது அப்படியே நடக்குதுங்க. பாஜக, அண்ணா திமுக, தவெக தமிழக வெற்றி கழகம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது மூணு, இதில் சந்தேகமே இல்லை. இப்போ கன்ஃபார்ம் ஆகலை, சில மாதங்களுக்கு முன்னாடியே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நாளடைவில் அறிமுகப்படுத்த போகிறாங்க. அதிமுக அறிமுகப்படுத்திருச்சு, விஜய் அறிமுகப்படுத்த போகிறாரு, சீமான் சொல்ல போகிறாரு கூடிய விரைவில். சீமான் தான் கூட்டணியே கிடையாது, தனிச்சுத்தான் நிப்போன்னு சொன்னார். அதெல்லாம் அந்த பழைய கதை, அதெல்லாம் இப்போல்லாம் கிடையாது. சீமானை கூப்பிட்டு பேசிட்டாங்க, ஐயா இங்கே வா, நீ தனியாக நின்றினா ஒரு முனிசிபல் கவுன்சிலர் கூட உங்கள் ஜென்மத்துக்கு வர முடியாது, நீ எங்கள் கூட வா, எங்கள் கூட வந்து கூட்டணி சேர்ந்துக்க, உனக்கு வந்து நாங்கள் வந்து 15 சீட்டு தர்றோம், 500 ஸ்வீட்டு தர்றோம், பாக்ஸு ஸ்வீட் பாக்ஸ், இனிப்பு வேறு தப்பாக நினச்சிக்காதீங்க, எல்லாரும் கொடுக்கணும்ல, 15 சீட்டு தந்துடுறோம், 500 ஸ்வீட் பாக்ஸும் தந்துடுறோம் அப்படின்னு சொன்னதாகவும், சரிங்க ஐயா நான் சமயமாக பார்த்து நான் சொல்கிறேன். இப்போ எப்படி இபிஎஸ் சொல்கிறாரு பற்றியெல்லாம், எங்களுடைய ஒரே கொள்கை ஒரே நோக்கம், கொள்கையெல்லாம் கிடையாதான், திமுகவை வீழ்த்துறது தான், அதுக்காக சேர்ந்துட்டோன்னு எப்படி எடப்பாடி சொல்கிறாரோ அதே மாதிரி சொல்ல ஆயத்தமாகிவிட்ட விஜய் சொல்ல போகிற அந்த நாத்தாக்காவுடைய சீமானவர்கள் இப்போ பாருங்க விளங்கி போச்சு. அங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகன் ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. அப்பா சொல்கிறாரே வேண்டாம்டா, இந்த கூட்டம் வேண்டவே வேண்டாம்டா, நம்ம திமுக பக்கம் போயிடுவோம் அப்படின்னு அவர் சொல்ல, ஐயோ என் மேலே வந்து நிறையா கேஸ் இருக்குது, நான் எப்படிப்பா தப்பிக்கிறது, அதெல்லாம் முடியாத பாஜக பக்கம் தான் போவோம்னு அவர் சொல்ல, தொண்டர்கள் இளைஞர்களை பூரா தன் வசப்படுத்தியிருக்கிற டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான் கை தான் ஓங்குங்கிற மாதிரி அந்த கட்சிக்குள்ளே உள்ளவங்க செய்தி வர்றதுலேருந்து அவங்களும் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். பொது நோக்கர்கள், பொதுமக்கள், கட்சியில் உள்ள தொண்டர்கள்லாம் என்ன பார்க்குறாங்க, அடடாடாடா நாட்டை காப்பாற்றுறதுக்கு இவங்க கூட்டி சேர்ற மாதிரி தெரியலையே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கம், ஒவ்வொரு கேஸு, ஒவ்வொரு இடி, ஒவ்வொரு ஐடி, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வந்தால் நம்ம தமிழ்நாடு என்னத்துக்கே ஆகுறது? சரி, எல்லாருமே சேர்ந்து திமுகவை வீழ்த்தணுங்கிறாங்களே, அது என்ன அப்படி பெரிய தப்பு பண்ணுச்சு? திமுகவில் ஏதாச்சும் குற்றம் கூட நடந்திருக்கலாம், இல்லையான்னு சொல்லலை. ஒன்று ரெண்டு குற்றம் இருக்கலாம், ஒன்று ரெண்டு ஊழல் இருக்கலாம், 100% யாரும் சுத்தம்னு சொல்ல முடியாது. உள்கட்சிக்குள்ளே சில பிணக்குகளோடு இருக்கலாம். விசிகா கொடி கம்பத்தை ஏற்ற விட மாட்டேன்னு விசிகாவுடைய தொண்டர்கள் சில இடத்த குமுறலாம். சில தோழமை கட்சிகளுக்கு அந்தந்த மாவட்டங்களில் உள்ள சில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டணிக்கு சீட்டு கூட கொடுக்காம, அந்த நகராட்சி பேரூராட்சிக்கு கூட ஒரு வார்டு சீட்டு கூட கொடுக்காம அந்த திமுக கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சிகளை திமுக அந்த கூட்டணி தலைமை வந்து சங்கடப்படுத்தி கூட இருக்கலாம். இருந்தாலும் அந்த கூட்டணி என்ன நினைக்குது, இதெல்லாம் நம்ம சகிச்சுக்கிடுவோங்க, என்ன இருந்தாலும் இந்த திமுக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணியை ஜெயிக்க வச்சிடணும், அப்போ தான் இந்த நாடு காப்பாற்றணும்னா அந்த கொள்கை எங்கே இருக்குது? இந்தியா கூட்டணியில் இருக்குது. அதே கொள்கை நிரந்தரமாக இருக்கிறதுனால தான் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சின்னு எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்றா பில்ட்டாக இருக்காங்க. இவங்கள்ட்ட கொள்கை இருக்குது. என்ன கொள்கை இருக்குது? தமிழ்நாட்டை காப்பாற்றணும், மாநில உரிமைகளை காப்பாற்றணும், மும்மொழி கொள்கையை வெறுக்கணும், ரெண்டு மொழி கொள்கை தான் நீடிக்கணும், எப்படியாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு கொண்டு வந்து இந்த நீட் தேர்வை இல்லாமல் ஆக்கணும். இப்படி ஒரு ரூபாய்க்கு 28 பைசா கொடுக்குற அந்த ஒன்றிய அரசுட்டேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை பெறணும். சிறுபான்மை மக்களை அச்சுறுத்திக்கிட்டே சட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்க பாஜகவுடைய அச்சுறுத்தலை தடுக்கணும். சமீபத்தில் இந்த வக்பு திருத்த சட்டம்னு சொல்லி இஸ்லாமிய சொத்துக்களை ஆட்டையை போட நினைக்கிற அந்த திட்டத்தை முறியடிக்கணும். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குள்ள உரிமையை நிலைநாட்டணும்னு சொல்லி மக்கள் நலன், மாநில நலன்களை கொண்டிருக்கிற திமுகவை எதுக்கே நம்ம தோக்கடிக்கணுங்கிற கேள்வி இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள்கிட்ட வந்துருச்சு. அண்ணா திமுக தொண்டர்கிட்ட இந்த கேள்வி வந்துருச்சு. இன்னும் சொல்ல போனா திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் மட்டும் இல்லாம பாஜகவை தவிர எல்லா கட்சியிலையும் உள்ள தொண்டர்களும் இன்னைக்கு திமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் வாக்களிக்க தயாராகிட்டாங்கிற அளவுக்கு இவர்களுடைய பேச்சு இவர்களை கொண்டே இப்போ வந்து வெளிப்பட்டுக்கிட்டு வருது. உள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த பூனை வெளியே வந்துருச்சு, எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. 2026 தேர்தலில் நீங்கள் என்ன மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டணி போட்டாலும் எங்கேயுமே உங்களுக்கு வாய்ப்பு இல்லை ராசா அப்படிங்கிறதா ரிசல்ட்டுண்டு பலரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகளை தனிப்பட்ட முறையில் விருப்பு வெறுப்பு இல்லாமல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை அப்படியே எந்த விதமான சொருகளும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டாந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் ashraf ali. நன்றி, வாழ்த்துக்கள்.